ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி seppangilangu roast எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மழைக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த seppangilangu ரோஸ்ட்டை செஞ்சு பாருங்கள். ரசம் ரைஸ் கூட சாம்பார் ரைஸ் கூடலாம் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் பிரமாதமாக இருக்கும். சரி, எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு seppangilangu ஒரு விசில் போட்டு வேக வச்சு எடுத்து தோல் எடுத்து வச்சுக்கோங்க. seppangilangu ஒரு விசில் போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நிறைய விசில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா seppangilangu வந்துட்டு ஒரு மாதிரி வழவழப்பு தன்மையோட ரோஸ்ட்டுக்கு வந்துட்டு அவ்வளோ நீட்டாக இருக்காது. ஸோ ஒரு விசில் போட்டு எடுத்ததும் தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார், கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கறி மசாலா அரை spoon, salt, chilli powder, coriander powder எல்லாமே சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பவுடர்லேயே நீங்கள் seppangilangu mix பண்ணிவிட்டு தவாவில் எண்ணெய் ஊற்றிட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் எடுக்கலாம். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி ரோஸ்ட்டுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு கரைச்சிட்டு நீங்கள் அதுலேயுமே டிப் பண்ணி சேர்க்கலாம். அந்த டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி ட்ரை பண்ணுங்கள். நான் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு தான் இந்த seppangilangu roast பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ seppangilangu இந்த அளவுக்கு ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. seppangilangu எல்லா சேப்பங்கிழங்குமே கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பவுலில் சேர்த்துட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகி வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு seppangilangu masala கூட கோட்டாகி வரணும். இப்போ ஆல்ரெடி தவாவில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா போட்டு seppangilangu roast பண்ணி எடுத்துக்குவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் மேலே வந்துட்டு சீக்கிரம் வந்து கலர் சேஞ்ச் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இது போல் எல்லா பக்கமும் டீப் ஃப்ரை ஆகி வர அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பரான seppangilangu roast நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for.